பணம் பணம் தான் உங்க வாழ்க்கையில பெரிய பிரச்சனையாக இருக்கா? எனக்கு பணம் மட்டும் இருந்தா போதும், நான் எல்லா பிரச்சனையும் சரி செஞ்சிருவேன் அப்படிங்கிற நபராகவும் நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. பணம் இருந்தா பிரச்சனையை சரி செய்ய முடியாது. உங்கள் மனம் இருந்தால் தான் உங்கள் பண பிரச்சனையை சரி செய்ய முடியும். நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா பிரச்சனைக்கு காரணமும் மனம்தான். நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா வெற்றிக்கு காரணமும் மனம்தான். அந்த மனதை மட்டும் மேம்படுத்த தெரிஞ்சுக்கிட்டா, மனதை மட்டும் புரிஞ்ச தெரிஞ்சுக்கிட்டா நீங்க பெரும் வெற்றியாளராய் சாதனையாளராய் மாற முடியும். உலகத்துல வெற்றி பெறக்கூடிய ஒரு சதவீத மக்கள் பயன்படுத்தக்கூடிய மன ரகசியத்தை தான் நான் ஒரு பண ரகசியமாக ஆன்மீகமும் அறிவியலும் இணைந்த பயிற்சியாக நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆமாங்க, தன்னை உணர்ந்தால் தரணியை வெல்லலாம். நீங்கள் உங்களை வெல்ல உங்கள் பிரச்சனையை நீங்களே தீர்வுகள் காண கலந்து கொள்ளுங்கள். தன்னை உணரும் பணவளக்கலை செப்டம்பர் பதினஞ்சு சென்னையில நடக்குது. இது ஏதோ பொருளை விற்கிற மாதிரி இருக்குதுங்க, பணத்தை எப்படிங்க வளர்த்த முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க கலந்துக்காதீங்க. யாரு கலந்துக்கலாம்னா, யார் ஒருத்தர் கற்று செயல்படுத்தினால் வெல்ல முடியும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கலந்துக்கலாம். உங்களால நான் சொல்லித்தரதை கற்றுக்கொள்ள முடியும், அதை கடைபிடிக்க முடியும்னா கலந்து கொள்ளுங்கள் இந்த பயிற்சியில. ஏன்னா வெற்றியின் ரகசியம் பயிற்சி பிளஸ் முயற்சி பிளஸ் தொடர்ச்சி ஈக்குவல் டு வெற்றி. பல மனிதர்களின் வாழ்வில் பல நாடுகளில் வெற்றி தந்த பணவளக்கலை இப்போது சென்னையில். கலந்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு நாள் பயிற்சி. முதல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன, கவலைகள் என்ன, துன்பங்கள் என்ன, அதுக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சு அந்த காரணத்தை அடிவேரோட ரிமூவ் பண்ணி அதற்கப்புறம் உங்க வாழ்க்கையில செல்வத்தை, வெற்றியை, ஆனந்தத்தை, நிம்மதியை தரக்கூடிய நேர்மறை சூட்சமத்தை விதைத்து பெரும் மாற்றத்தை இந்த பயிற்சி ஏற்படுத்தி தரும். வாருங்கள். கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உறவுகள் பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சரி, நூறு சதவீதம் உங்களால் மாற்ற முடியும், உங்களால் தான் மாற்ற முடியும். இந்த பயிற்சியில நான் சொல்லி தந்ததை செயல்படுத்தினா மாற முன்னேற கலந்து கொள்ளுங்கள். தன்னை உணரும் கலை. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரே நாள் பயிற்சி, நூறு நாளில் நிச்சய மாற்றம்.